சரி சரிப்பா. இல்லைடா, இங்கே தோட்டக்கடை முட்டி எங்கள் ஸ்கூலுக்கு முன்னாடி சீமான் மீட்டிங் நடந்துக்கிறாரு. இப்போ தான் வந்தேன். சரி காரு.
மேடைக்கு இருபுறமும் நின்று கொண்டிருக்கிற நம் உறவுகள் தயவு கூர்ந்து பின்னால் இருக்கையில் அமருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சரி சரிப்பா.
மேடையின் அருகில் நின்று கொண்டிருக்கிற நமது உறவுகள் தயவு கூர்ந்து பின்னால் இருக்கை இருக்கிறது, அமருமாறு கேட்டுக்கொள்கிறோம். உறவுகள் தயவு செய்து ஒத்துழைப்பு கொடுங்க, பின்னால் இருக்கையில் அமருங்கள். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் இங்குள்ள தமிழர் ஒன்றாதல் கண்டு. திங்களோடும் செழும்பருதி மண்ணோடும் விண்ணோடும் உடுக்கலோடும் மங்குதல் கடல் இவற்றோடும் பிறந்த தமிழுடன் பிறந்தோம் நாங்கள். ஆண்மை சிங்கத்தின் கூட்டம் என்று சிறியோர்க்கு ஞாபகம் செய் முழங்கு சங்கு. வெங்கொடுமை சாக்காட்டில் விளையாடும் தோள்கள் எங்கள் வெற்றி தோள்கள். கங்கை போல் காவிரி போல் கருத்துக்கள் ஊறும் உள்ளம் எங்கள் உள்ளம். செங்குருதிதனில் கமழ்ந்து வீரம் செய்கின்ற தமிழ் எங்கள் மூச்சாம். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. இந்த பூமி பந்தில் இருக்கக்கூடிய ஆட்சி முறைகளில் குறைந்தபட்சமேனும் நியாயமான ஆட்சி முறை மக்களாட்சி முறைதான் என்று சொல்கிறார் பிரிட்டனின் தந்தை வின்ஸ்டன் சர்ச்சில். ஏனென்றால் மக்களாட்சி முறையில்தான் மக்களாட்சி தத்துவத்தை, மக்களாட்சி கோட்பாட்டை ஏற்றுக்கொண்ட ஒரு நாட்டில்தான் நம்மை யார் ஆள வேண்டும் என்று நாமே வாக்களித்து தீர்மானிக்க முடியும். அதனால்தான் இந்த உலகில் இருக்கக்கூடிய ஆட்சி முறைகளில் குறைந்தபட்சமேனும் நியாயமான ஆட்சி முறை மக்களாட்சி முறை. ஆனால் இந்த மண்ணில், இந்த நாட்டில், உலகின் ஆகப்பெரும் ஜனநாயக நாடு என்று பீற்றிக் கொள்கிற இந்த நாடு உண்மையாகவே ஜனநாயக தத்துவத்தை பின்பற்றித்தான் தேர்தல் நடக்கிறதா? வாக்குக்கு காசு கொடுத்து 2000 3000 என்று காசு கொடுத்துத்தான் இங்க இருக்கிற தலைவர்கள் மக்கள் தேர்தலை சந்திக்கிறாங்க. பணம் இருப்பவன் தான் அதிகாரத்தில் அமர முடியும். பல நூறு கோடி பல்லாயிரம் கோடியை செலவழிப்பவர்கள் தான் அதிகாரத்தில் அமர முடியும் என்கிற நிலையை இவர்கள் உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். இந்த மண்ணில் அதிகாரத்தில் இருக்கிற திமுக தன்னுடைய நேரடி அரசியல் எதிரியாக கருதக்கூடிய காட்டிக்கொள்கிற திமுக அதிமுகவை 18 இடங்களில் நேரடியாக எதிர்க்கல, போட்டியிடல. அரசியல் எதிரியாக நேரடியாக அறிவித்திருக்கிற அதிமுக திமுகவை 18 இடங்களில் நேரடியாக போட்டியிடல. உதயசூரியனை ரட்டைகளை 18 இடங்களில் நேரடியாக மோதல, போட்டியிடல. தத்துவ ரீதியாக, சித்தாந்த ரீதியாக, மத ரீதியாக நாங்கள் பாஜகவை எதிர்க்கிறோம், RSS கும்பலை எதிர்க்கிறோம் என்று வாய்கிலேயே பேசுகிற ஐயா ஸ்டாலினும் திமுகவும் பாஜக போட்டியிடுகின்ற பல தொகுதிகளில் போட்டியிடல, பாஜகவை எதிர்க்கல, காங்கிரஸை எதிர்க்கல.
அதிமுக காங்கிரஸ் எதிர்க்கல, பாஜக காங்கிரஸ் எதிர்க்கல பல தொகுதிகள். ஆனால் திமுக போட்டியிடுகின்ற அத்தனை தொகுதிகளிலும், அதிமுக போட்டியிடுகின்ற அத்தனை தொகுதிகளிலும் தமிழர் இனத்தின் விரோதியாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் போட்டியிடுகின்ற அத்தனை தொகுதிகளிலும் மனித குலத்தின் எதிரியாக இருக்கிற பாரதிய ஜனதா போட்டியிடுகின்ற அத்தனை தொகுதிகளிலும் ஒரு கட்சி ஒரு தலைவன் எதிர்க்கிறான், போட்டியிடுகிறான் என்றால் அது எங்கள் அண்ணன் சீமானும் Naam Tamilar Katchi மட்டும்தான். இந்த மண்ணில் வந்தவன் போனவன் எல்லாம் தலைவர், உதயநிதி எல்லாம் தலைவராகிறார் இந்த மண்ணில. நாங்கள் சனாதனத்தை எதிர்ப்போம், மனு தர்மத்திற்கு எதிராக சித்தாந்த ரீதியாக அரசியல் செய்கிறோம், சமூக நீதிக்காக அரசியல் செய்கிறோம் என்று வாய்கிழிய பேசுகிற ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், கருணாநிதியின் பேரப்பிள்ளை, ஸ்டாலினின் பிள்ளை என்கிற ஒரு தகுதியை தாண்டி உதயநிதிக்கு வேற என்ன தகுதி இந்த மண்ணில் இருக்கு? அப்ப பிறப்பால் ஏற்றத்தாழ்வை கற்பிக்கிற இதே சனாதனத்தின் அடிப்படையில தான் பிறப்பால் கருணாநிதியின் பேரன், பிறப்பால் ஸ்டாலினின் பிள்ளை என்கிற சனாதனத்தின் அடிப்படையில் வந்த உதயநிதிக்கு தலைவனாவதற்கு இந்த மண்ணில் என்ன தகுதி இருக்கு? உதயநிதி எல்லாம் இந்த மண்ணில் தலைவராகிறார். அண்ணாமலை எல்லாம் இந்த மண்ணில் தலைவராகிறார். அண்ணாமலை எப்படி தலைவராக வந்தாரு? பாரதிய ஜனதாவில இதற்கு முன்னால் இருந்த மூத்த தலைவர் மக்கள் பொன் ராதாகிருஷ்ணன், தமிழிசை அம்மா தமிழிசை சவுந்தரராஜன் தொடங்கி இவர் எல்லா இந்த தலைவர்களுக்கெல்லாம் இல்லாத ஆளுமை அண்ணாமலைக்கு என்ன வந்துருச்சு? அண்ணாமலைக்கு இருக்கிற ஆளுமை என்ன தெரியுமா? அண்ணாமலைக்கு ஒரு ஆளுமை இருக்கிறது. அதனாலதான் இதுவரைக்கும் பாரதிய ஜனதாவில் இருந்த தலைவர்களை தாண்டி ஒரு தலைவனாக அண்ணாமலை உருவாகி வந்திருக்கிறார். என்ன ஆளுமை? ஹனி டிராப் அப்படின்ட்டு ஒரு ஆளுமை. ஒண்ணும் இல்லை, வடிவேல் நகைச்சுவையில சொல்லுவார்ல, ஒருத்தர் சொல்லுவார் வடிவேல்ட்டு, அண்ணா நம்ம காட்டியும் கொடுக்குறோம் கூட்டியும் கொடுக்குறோமாண்ணே. அந்த மாதிரி ஹனி டிராப்புங்கிறது ஒண்ணும் இல்லை. தான் கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர் பெருமக்களுக்கு ஒரு பொம்பளைய ஒரு பெண்ணை கூட்டி கொடுப்பது, கூட்டி கொடுத்து அதை காட்சிப்படுத்தி அதை தலைமைக்கு காட்டி கொடுப்பது. அப்ப கூட்டி கொடுத்து காட்டி கொடுக்கிற அண்ணாமலை இந்த மண்ணில் தலைவராகிறார். அண்ணாமலை தலைவராகிறார். IPS பதவியில இருந்து விருப்ப ஓய்வு VRS பெற்று 24 மணி நேரத்தில் தமிழ்நாட்டின் பாரதிய ஜனதாவின் தலைவர் மக்களாக தலைவராக அண்ணாமலைக்கு பதவி கொடுக்கிறாங்க. அப்ப 24 மணி நேரத்துக்கு முன்னால் நீ என் வரிப்பணத்தில் சம்பளம் வாங்கி கொண்டு ஊதியம் வாங்கி கொண்டு நீ எப்படி இந்த மக்களுக்கு சேவை செய்திருப்ப? அப்ப கர்நாடகா பாரதிய ஜனதாவிற்கு மாமா வேலை செய்து கொண்டிருந்த முன்னாள் IPS தான் இந்த அண்ணாமலை. கவுண்டமணியும் செந்திலும் ஒரு திரைப்படத்தில் ஒரு நகைச்சுவை காட்சி. கவுண்டமணி செந்தில் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? எங்க ஆடு இங்கிலீஷ் பேசணும், சந்தையில போய் கூட்டத்தை கொட்டிடுவாங்க. எங்க ஆடு பாருங்க இங்கிலீஷ் பேசும், காசு கொடுங்க, ஆளுக்கு 10 10 ரூபா 10 10 ரூபா சொல்லிச்சிருவாங்க. இங்க இங்கிலீஷ் பேச சொல்லுங்க, உடனே மேனு கத்தும், இதோ மே மாதம் ஆங்கில மாதத்தின் பேரை சொல்லுது இல்ல, அப்படி ஒரு நகைச்சுவை காட்சி. ஆனால் தமிழ்நாட்டில் ஒரு ஆடு வாயை திறந்தால் பொய்யை மட்டுமே பேசுகிறது. அந்த பொய்யை மட்டுமே பேசக்கூடிய அண்ணாமலை இந்த மண்ணில் தலைவராகிறார்.
இந்த மண்ணில் யார் தலைவர்? அண்ணாமலையும் உதயநிதியும் தலைவர்களா? தலைவர் என்றால் எப்படி இருக்கணும்? இதோ 50,000 ஆண்டுகளுக்கு மூத்த தமிழ் பேரினத்தின் வீரத்தையும் வரலாற்றையும் சமகாலத்தில் சர்வதேச சமூகத்தில் நிறுத்தியவன். தான் வீழ்ந்தாலும் சரி, தன் குடும்பம் வீழ்ந்தாலும் சரி, இந்த இனம் மீள வேண்டும் என்று வாழ்ந்து காட்டியவன். இதோ உதடுகள் பெயரை உச்சரித்த மறுகணமே விரல்களுக்கு நடுவே புகுந்து விடுகிறது வீரம். அவன்தான் எங்கள் தலைவன் பிரபாகரன். அவன் ஒருவனே இந்த மண்ணில் தலைவன். இந்த மண்ணில் காசு, திமுக கூட்டம் கூட்டுறான், அதிமுக கூட்டம் கூட்டுறான், ஸ்டாலின் வர்றாரு, உதயநிதி வர்றாரு, ஆயிரக்கணக்கான மக்கள், பல்லாயிரக்கணக்கான மக்களை 500 ரூபாய், 1000 ரூபாய் குவார்டர் கோழி பிரியாணி கொடுத்து கூட்டம் கூட்டுற. பணம் இருக்கிற திமிரு, பல்லாயிரம் கோடியை பல லட்சம் கோடியை சொத்து சேர்த்து வைத்திருக்கிறாய். அந்த திமிர். இங்க இந்த சேலம் மண்ணிலிருந்து பேசுறோம். இந்த சேலம் மண் மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் தமிழர்களின் வளங்களை சுரண்டி கொடுத்திருக்கிறார்கள். மலை வளங்கள், ஆற்று வளங்கள், மலை வளம், நீர்வளம், அத்தனை வளங்களும் இவர்களால் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது, சுரண்டப்பட்டிருக்கிறது. அதிமுக தலைவர் மக்களாக இருக்கட்டும், திமுகவின் தலைவர் பெருமக்களாக இருக்கட்டும், அவன் எந்த கொம்பாதி கொம்பனாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், தமிழ்நாடு முழுமைக்கும் இருக்கக்கூடிய தலைவர் மக்கள் கோட்டை கொத்தளங்களைப் போல எப்படி எங்கள் மலைகள் உயர்ந்து நின்றிருந்ததோ அந்த மலைகளை எல்லாம் அடித்து நொறுக்கி சுரண்டி கொளுத்து கொள்ளையடித்து தங்கள் வீடுகளை கோட்டை கொத்தளங்களைப் போல மாட மாளிகையாக மலைகள் போல நீங்கள் உயர்த்தி நிறுத்தி இருக்கிறீர்கள். நொறுக்கப்பட்ட எங்கள் மலைகள், எங்கள் மலை வளங்கள் தான் இந்த திமுக அதிமுக தலைவர் மக்களின் கோட்டை கொத்தளங்களாக மாட மாளிகைகளாக உயர்ந்து நிற்கிறது. இப்ப நாங்கள் ஒரு நாள் நிச்சயம் வெகு விரைவில் ஒரு நாள் இந்த மண்ணில் ஒரு தூய தமிழர் தேசிய அரசியல், ஒரு தூய தமிழர் அரசு, மான தமிழச்சி மாறல பால் குடிச்ச ஒரு மான தமிழன் இந்த மண்ணில் அதிகாரத்தில் வந்து அமர்வான். அன்றைக்கு எப்படி எங்கள் மலை வளங்களை அடித்து நொறுக்கினீர்களோ, சுரண்டி கொளுத்தீர்களோ, அந்த பணத்தில் எப்படி மலை போல உயர்ந்து நிற்கிறதோ உங்கள் கோட்டை கொத்தளங்களும் மாட மாளிகைகளும், அதை எப்படி நீங்கள் எங்கள் மலைகளை அடித்து நொறுக்கினீர்களோ அப்படி சீமானும் சீமானின் தம்பிகளும் உங்கள் கோட்டை கொத்தளங்களை ஒரு நாள் அடித்து நொறுக்குவோம். ஏதோ மேடைக்காக சீமானும் சீமான் தம்பிகளும் பேசுறாங்க, கூடியிருக்கிற மக்களை உசுப்புவதற்காக பேசுறாங்க என்று நீங்கள் கருதக்கூடாது. அறிவில் சிறந்த எங்கள் பெற்றோர்கள் பெரியோர்கள் நீங்கள் புரிந்து கொள்ளணும். கருணாநிதி இந்த நிலத்தில் எத்தனை தலைவர் மக்களின் வீட்டில் புல்டோசரை விட்டிருக்கிறார்.
அப்ப தன் வாழ்நாள் முழுமைக்கும் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் வெறும் வஞ்சத்தையும் துரோகத்தையும் லஞ்சம் ஊழல் என்று தன் வாழ்நாள் முழுமைக்கும் வாழ்ந்த கருணாநிதியே பல தலைவர்கள் வீட்டுக்குள்ள புல்டோசரை விடும்போது தன் வாழ்நாள் முழுமைக்கும் ஒத்தை ரூபாய் சோடம் வாங்காமல், ஒத்தை ரூபாய் லஞ்சம் வாங்காமல் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் உண்மையும் நேர்மையுமாக நின்ன தலைவன் பிரபாகரன் பிள்ளை சீமான் புல்டோசரை விட முடியாதா? உறுதியாக நடக்கும், உறுதியாக நடக்கும். இந்த மண்ணில் 2 பேரை உச்சரிக்க கூடாதுன்னு அச்சுறுத்துறான். 2 பேரை நாம் உச்சரிக்க கூடாது, சமூக வலைதளங்களில் பயன்படுத்தக்கூடாது. பேசினால் மியூட் பண்ணுவான், கட் பண்ணுவான். காட்சி ஊடகம் அச்சு ஊடகம் காட்ட மாட்டான். 2 பேரை காட்ட மாட்டான். ஆனால் இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக சேலம் பாராளுமன்ற தொகுதியில் இருந்தும், தருமபுரி பாராளுமன்ற தொகுதியில் இருந்தும், இன்னும் தமிழ்நாடு முழுமைக்கும் பல பாராளுமன்ற தொகுதியில் இருந்து நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள், எங்கள் அண்ணன்மார்கள், எங்கள் அக்காமார்கள், தங்கைமார்கள் பாராளுமன்றம் போவார்கள், உறுதியாக போவாங்க. எந்த 2 பெயரை நீ உச்சரிக்க கூடாது என்று அச்சுறுத்தினாயோ அதே 2 பெயர்கள் எங்கள் வனக்காவலன் வீரப்பன், எங்கள் வீரத்துக்கு அப்பன் எங்கள் தலைவன் பிரபாகரன். இந்த 2 பெயர்கள் இந்திய நாடாளுமன்றத்தில் பெருமையோடு முழங்குவார்கள். எந்த புலிக்கொடியை ஆரியமும் இந்திய தேசியமும் கண்டு அஞ்சியதோ, எங்கள் ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் காலம் தொட்டு எங்கள் தலைவன் பிரபாகரன் காலம் வரைக்கும் இந்திய தேசியம் எந்த புலிக்கொடியை பார்த்து அஞ்சியதோ அதே புலிக்கொடியை, புலி லட்சணையை தன் நெஞ்சில் சுமந்து நாம் தமிழர் கட்சியின் வெற்றி வேட்பாளர்கள் இந்திய நாடாளுமன்றத்தில் நுழைவார்கள், உறுதியாக நுழைவாங்க. சீமான் பேசுவார், வெல்ல முடியுமா? நாம் தமிழர் கட்சி வெல்ல முடியுமா? இந்த அஞ்சமே உங்களுக்கு வேண்டாம். உறுதியாக நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமானும் நாம் தமிழர் கட்சியின் தத்துவமும் கோட்பாடும் உறுதியாக இந்த மண்ணில் வெல்லும். ஏன் இவ்வளவு உறுதியாக சொல்றோம்? நாங்கள் யாருடைய பிள்ளைகள், எப்படிப்பட்டவர்கள், சீமான் எப்படிப்பட்டவர் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளணும். ஈழத்தில் 30 ஆண்டுகளுக்கு மேலாக அகிம்சா வழி போராட்டம், தந்தை செல்வா வழியில் அகிம்சா வழி போராட்டம், அகிம்சா வழி போராட்டத்தில் ஈழ விடுதலையை சாத்தியப்படுத்த முடியல. அகிம்சா வழி போராட்டம் வீழ்ந்தது. அந்த இடத்தில் தலைவர் பிரபாகரன் இனி இந்த மண்ணில் ஆயுத வழி போராட்டத்தின் வாயிலாகத்தான் விடுதலை பெற முடியும் என்று பேரறிவிப்பு செய்கிறார். அப்படி தலைவன் பிரபாகரன் அறிவிக்கும் போது தலைவன் பிரபாகரனிடம் இருந்தது ஒரே ஒரு கை துப்பாக்கியும் 3 துப்பாக்கி தோட்டாக்களும் தான்.
தலைவர் அருகில் இருந்தவர்கள் விமர்சனம் செய்தார்கள். பிரபாகரனுக்கு அரசியல் தெரியல, விவரம் புரியல, விமர்சனம் செய்தார்கள். ஒரு துப்பாக்கியும் 3 துப்பாக்கி குண்டுகளையும் வைத்துக் கொண்டு எப்படி நாடு விடுதலை அடைய முடியும் என்று பேசினார்கள், ஏளனம் செய்தார்கள். ஆனால் பின்னால் வரலாறு எப்படி மாறிப்போனது? வெறும் 3 துப்பாக்கி குண்டுகளை வைத்துக் கொண்டு இயக்கத்தை தொடங்கிய எங்கள் தலைவன் பிரபாகரனை உலகின் வல்லாதிக்க நாடுகள் 30 நாடுகள் சேர்ந்தால்தான் பிரபாகரனை எதிர்க்க முடியும் என்கிற வரலாறை எங்கள் தலைவன் உருவாக்கிவிட்டுத்தான் போனார். அப்படித்தான் 2010 Naam Tamilar Katchi தொடங்கும் போது தமிழ்நாடு முழுமைக்கும் சராசரியாக ஒரு சட்டமன்ற தொகுதியில் 3-3 பொறுப்பாளர்கள் தான் இருந்திருப்பாங்க. நாம் தமிழர் கட்சியின் தொடக்க விழாவுக்கு ஒரு சட்டமன்ற தொகுதியில் இருந்து 3-3 பேர் தான் அந்த கூட்டத்துக்கு போயிருக்காங்க. அப்படி சராசரியாக ஒரு சட்டமன்ற தொகுதியில் 3 பேரை, 3-3 கட்சி உறுப்பினர்களை, 3-3 பொறுப்பாளர்களை வைத்துக் கொண்டுதான் சீமான் Naam Tamilar Katchi எனும் பேரியக்கத்தை தொடங்கினார். ஆனால் எங்கள் அண்ணன் இப்போது வரலாறை எப்படி மாற்றி அமைத்திருக்கிறார்? வெறும் 3 துப்பாக்கி குண்டுகளை வைத்துக் கொண்டு தொடங்கிய பிரபாகரனை எப்படி 30 வல்லாதிக்க நாடுகள் சேர்ந்தால்தான் வீழ்த்த முடியுமோ, அப்படி இந்த மண்ணில் 30 கட்சிகள் சேர்ந்தால்தான் சீமானை எதிர்க்க முடியும் என்கிற வரலாறை எங்கள் அண்ணன் உருவாக்கி வைத்திருக்கிறார், உருவாக்கி இருக்கார். இந்த மண்ணில் எப்படி எங்கள் மக்களின் உழைப்பை சுரண்டி அடிப்படை உரிமைகளாக இருக்கிறது மருத்துவம், தண்ணீர், இவை அத்தனையும், கல்வி, இவை அத்தனையும் வர்த்தகமாக மாற்றி இருக்கிறார்கள். நாங்கள் வர்றோம், நாம் தமிழர் கட்சி அதிகாரத்துக்கு வந்து ஒரே நாள் இரவில் நாம் தமிழர் அரசு பேரறிவிப்பு செய்யும். இந்த மண்ணில் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய முதலமைச்சர், அமைச்சர் பெருமக்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், ஆசிரியர் பெருமக்கள், காவல்துறை அதிகாரிகள், வழக்கறிஞர்கள், அத்தனை மருத்துவர்கள் அத்தனை பேரும் தாம் பிள்ளைகளை அரசு பள்ளியில தான் சேர்க்கணும். நாம் தமிழர் கட்சி அறிவிப்பு செய்யும். தனது பெற்றோர்கள் தன் ஆத்தாளுக்கும் அப்பனுக்கும் உடல்நிலை சரியில்லை என்றால் அரசு மருத்துவமனையில தான் சேர்க்கணும். தன் பிள்ளைகளை, பேர பிள்ளைகளை அரசு பள்ளியில தான் சேர்க்கணும். நாம் தமிழர் கட்சி ஒரே நாள் இரவில் மாற்றத்தை கொண்டு வரும். அதனால சமூக மாற்றத்தை, ஒரு உண்மையும் நேர்மையுமான சமூகத்தை விரும்பக்கூடிய, கட்டமைக்க வேண்டும் என்று விரும்பக்கூடிய எங்கள் பெற்றோர்கள் உடன் பிறந்தார்கள். நீங்கள் இந்த தேர்தலில் வாக்களிக்க வேண்டிய சின்னம் நாம் தமிழர் கட்சியின் ஒளி வாங்கி சின்னம், மைக்கு சின்னம். ஒரு உண்மையும் நேர்மையுமான சமூகத்தை கட்டமைக்க வேண்டும் என்றால் சேலம் பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடுகின்ற எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானின் அன்பு தம்பி மனோஜ்குமார், மருத்துவர் மனோஜ்குமார் அவர்களுக்கு நாம் தமிழர் கட்சியின் ஒளிவாங்கி சின்னம், மைக்கு சின்னத்தில் வாக்களித்தவர்களை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும். புரட்சி எப்போதும் வெல்லும், அதை நாளை மலரும். நாம் தமிழர் அரசு சொல்லும், Naam Tamilar.
அடுத்ததாக மாவட்ட கொள்கை பரப்பு செயலாளர் தம்பி அழகரசன்.